ஏன்னா இது வடகரைக்கு தான் போகுது. இன்னைக்கு எட்டையாபுரத்திலே வந்ததுல இதுதான் பெரிய கடாய்.
டாப்பா இருக்கானே?
ஆமா, டாப் கடாய். இது வந்து ஒரிஜினல்ல கொஞ்சம் கிராஸு.
காது நீளமா இருக்கு.
ஆமா, கொஞ்சம் கிராஸுங்கிறதுனாலதான் இவ்வளவு தூரம் வரும். கறி நாற்பது கிலோ இருக்கும். உயிரிட ஒரு தொண்ணூறு கிலோ இருக்கும்.
இருக்குமா?
ம், தொண்ணூறு கிலோக்கு மேலதான் இருக்கும்.
ஆ, உயரம் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கா?
ஆமாண்ணா, பாருங்களேன் கடா எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி நிக்குதுன்னா சிங்கமா தான் இருக்கு.
ஆமா, கடாண்டா இப்படி தானே இருக்கணும். பிறகு கடாண்டா தூக்கலா இருக்கணும், பார்வை இருக்கணும் கடாண்டா.
தேவாரத்தில் நாங்கள் இருக்கோம். இப்படி கடை தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அப்படி கடா அவங்க வாங்க வந்திருக்காங்க. நாங்க இப்படி கடா பார்த்தாலே விட மாட்டோம்.
இருபது
எட்டையாபுரத்துல பெரிய பெரிய குட்டிலாம் வரும். எங்களோட முன்னோர்கள் இருப்பாங்கல்ல ஊர்ல வடகரையில, அவங்க அப்பவுமே வந்து எட்டையாபுரத்தை எங்களுக்கு சின்ன இளவட்டங்களுக்கு வந்து எட்டையாபுரத்துல குட்டி பிடிச்சி பழம் காட்டி விட்டாங்க. நூறு கிலோமீட்டர் நூத்தி இருபது கிலோமீட்டர்னாலும் பார்க்க மாட்டோம். எட்டையாபுரத்துல வந்து கடாவை பிடிச்சிருவோம். இது நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா இப்ப முப்பது ரூபான்னு ஃபைனலா முடிச்சிருக்கு. ஆமா, பரவாயில்ல, கிராஸ் தானே. அதனால முப்பது ரூபா நாடுனா இன்னும் கூட நாலு ரூபானாலும் கொடுத்து வாங்க, நாங்க தயாரா இருப்போம். வயசு ஆறு பல்லு சேர்ந்துட்டு ஆறு பல்லு, இன்னும் கடைப்பல்லு வேற இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு வளரும் கடா.
எத்தனை வாங்கியிருக்கீங்க கிட்டா அன்னைக்கு?
கெடா வடரைக்கு இது வரைக்கும் இன்னைக்கு மாத்திரமே ஒரு நாற்பத்தஞ்சு குட்டிக்கிட்டே ஏறி இருக்கு.
பக்ரீத்துக்கு ரெண்டு நாள் தானே இருக்கு.
ரெண்டு நாள் தான் இருக்குன்னாலும் வெள்ளாடு வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல. வெள்ளாடு வாங்க வடகரக்காரங்களா மாத்திரம் தானே முடியும். இத்த பெரிய கடை நீங்க பேட்டி எத்தனை பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய கடை வேற ஏதாச்சும் எந்த மாவட்டத்துல வாங்கியிருக்காங்களா?
சரியா இருக்குதா?
ஆஹ், நீங்க வடகரை பக்கம் வந்து பாருங்க, நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் கடை அடக்கு.
சாத்தூர் பக்கம் ஒத்தையால் ஓ மேட்டுப்பட்டி ஒத்தையால் மொத்தத்துக்கு இந்த ஏரியா குட்டி ஊர் அப்படி தான் இருக்கும். இது தாக்குடாக்கி வாங்கிட்டு போகிறோம் தாய் ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு.
ஐம்பது நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு முடிச்சையா.
ஆ, முப்பது ரூபா சரிதானே அண்ணாச்சி?
விலை சரிதான்.
வயசுலாம் என்ன இதுக்கு?
வயசு ஒன்றரை வயசு ஆகுது.
குறுக்கு ரெட்டை குறுக்கு தானா? கொம்பு எப்படி இருக்கு?
கொம்படி காணாது.
கலர் எப்படி இருக்கு? இந்த கலர் போதுமா?
இந்த கலர் போதும். பார்த்தவொன்னு கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன்.
மனசு பிடிச்சிட்டு.
ம் என்கிட்ட ஒரு ஐம்பது கடைக்கு ஒன்பது வாரம் ஐம்பது போகும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
கடைசி கீதாரிக்கு ஆடு கொடுத்து இந்த வீரவாணியன் தான்.
யாரு கிடா? சொந்த கிடா தானா இல்லாட்டா?
நான் வளர்த்த கடாயி ஏன்னா முப்பது ரூபாய்க்கு கேட்டாங்க. விக்க முப்பது ரூபாய்க்கு கொண்டு வந்த விற்கணும்னு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டாங்க.
போன வாரம் கொண்டு வந்திருக்கலாம்ல, நல்ல விலை போச்சுல்ல. கடைசி நேரம்ல.
கடைசி நாளா என்னமோ அந்த வாரம் கொண்டு வந்தோம் சார், விலை இல்ல, வீட்டுக்கு போகுது.
எந்த ஊர் உங்களுக்கு?
சென்னையம்பட்டி மகாலட்சுமி.
இதே மாதிரி கிடாக்கள் உங்கள்கிட்ட வேற இருக்குதா?
ஆ, ஆடு இருக்கு, கடாய் இருக்கு, மாடு இருக்கு.
நீங்க
வாங்கினது எங்க ஊரு பக்கத்துல தான் வாங்கினோம்.
வாங்கினீங்க. கொம்பு கொம்புல அழகா இருக்கா, தோரணையா இருக்கா?
ஆ, முப்பது ரூபாய்க்கு போகும் சார். வந்த அன்னைக்கு அந்த ஆட்டோவை கூட துட்டு இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
அப்படியா?
இதை நம்பி வந்து இதான் இருக்கு, பாத்துக்கோங்க.
விவசாயியோட நிலைமை இதானே.
ஒரு டீ குடி கூட வழி இல்ல இப்போ.
கஷ்டத்துல கூட போன வாரம் வந்திருக்கணும். இது கடைசி சந்தை, எல்லாரும் வாங்கிட்டாங்க பக்ரீத்துக்குன்னு.
ஆ, அதானே சார்,
இப்ப எவ்வளவுனா கொடுப்பீங்க கடைசியா சொல்லுங்க?
அதானே சார். கடைசியான
நம்ம வியாபாரி நிக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு முடிச்சிரும். எவ்வளவுனா முடிப்பீங்க கடைசியா?
இருபத்தஞ்சு ரூபாய்னா முடிஞ்சிரும் சார்.
சரி அண்ணாஜி, பார்த்து எடுத்து முடிச்சு விடுங்களா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு. சந்தைக்கு வந்து ஒரு டாப் கிட்ட அண்ணாச்சி கொண்டு வந்திருக்காங்க. ஆனா எவ்வளவு சொல்றீங்க?
நான் ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தி ரெண்டு. எவ்வளவு வரை கேட்காங்க மக்கள்?
நாற்பது ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ, நாற்பது ரூபா வந்துட்டு.
நாற்பது ரூபாய்க்கு.
ஏய் முடியுமா? தூக்கிட்டா தூக்கிட்டு கொஞ்சம் அசந்தா அண்ணாச்சி தூக்கிட்டு போயிருந்திருக்கு.
இடம் போட்டு பார்க்கலண்ணே.
என்ன போட்டு பாக்கல. உயரம் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கா?
ஆமாண்ணே, சொந்த.
சொந்த கிடா, விவசாயி தான் நீங்க.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருக்குண்ணே, இருக்கு இருக்கு இருக்கு.
அப்ப இதுல பிறந்த குட்டிகள்லாம் இருக்குதா? இருக்கு. வர்க்கம் எடுத்திருக்கீங்க. கோயில்பட்டி தான். கடைசி சந்தையை நம்பி வந்தீங்களா?
ஆமாண்ணே.
எப்படி போன வருஷம் இதே மாதிரி வந்தீங்களா? அதுக்கு முன்னாலே எடுத்திருந்தீங்களா?
இல்லை, முன்னாடி வந்தோம், அதுக்கு முந்தைய வந்தோம் உடலை.
வந்தீங்க. கடைசி சந்தை மேல ஏறுன்னு வந்தீங்க, கீழே விழுந்துட்டு.
ஆமாண்ணே.
கொம்பு கொம்புலாம் தோரணையா இருக்குண்ணே.
ஆமாண்ணே,
என்ன ரகம் என்னாச்சு? தான் கொடியாட ஒரிஜினல்.
கொடியாட்டிலே ஒரிஜினல் ஒரிஜினல்ண்ணே.
ஒரிஜினல் நீள வாழம் எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் நின்னு பாத்துட்டுல போறாங்க. உங்க வேற எவ்வளவு இருக்கு காட்டுங்க பாப்போம். ஐயா, அப்ப அவ்வளவு உயரத்துக்கு இருக்குண்ணா. ஜம்முன்னு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். ஆறாம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இப்போ ஒரு ஆறு கிடா வாங்கியிருக்கோம்.
இது ஒரு மூணு, மூணா நாலா?
நாலு நாலு.
அங்க ஒண்ணு இது கிடக்குண்ணா.
ஆமாம் ஆமாம்.
வேற இது ஒண்ணு அஞ்சா?
இது ஒரு அஞ்சு.
ஆ, அது ஒண்ணு ஆறு. ரெண்டு வாங்கியிருக்கீங்க. வெள்ளாட்டை வாங்கியிருக்கீங்க, செம்மறி கிடா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டுமே வாங்குவாங்க, வெள்ளாட்டு செம்பரு.
போடும்.
ஆமாம்.
ஓகே, எந்த கிடா பற்றி சொல்லுங்களேன்.
இது கன்னி கிடா நாலு பல்லு, இருபத்தஞ்சு ஐநூறுன்னு வாங்கியிருக்கு. அது அது ஒரு அதே ரேட்டு தான்.
கிடா அந்த கிடா
அது கன்னி தான், செவலை கன்னி.
அது அந்த செவலக்கணி இருபத்தஞ்சு ரூபா தானே கொண்டு கொடுக்கறது?
இருபத்தஞ்சு ஐநூறு.
நீங்க வச்சு கொடுத்துருவீங்க.
ஒரு ஆயிரம் ரூபா மேலே வச்சு கொடுப்போம். ஆமாம்.
மூணு கிடா ஒரு கிடா இருபத்தஞ்சு ஐநூறு.
ஒரு கிடா இருபத்தஞ்சு ஐநூறு. கிடா கறி முப்பது கிலோ இருக்கும்.
கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? இருக்குமா சொன்ன மாதிரி?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
மயிலம்பாடி பதினெட்டுனா.
பதினெட்டு.
பக்ரீத்துக்கு இந்த வருஷம் பக்ரீத் எத்தனை எவ்வளவு கிடா வித்தீங்க? போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருந்து?
நம்ம நூற்றி எழுபது.
நூத்தி எழுபது கிடா.
ஆமாம், இரநூறு கிடா எடுத்தோம், முப்பது கிடா கடைக்கு அறுத்தது, நூற்றி எழுபது கிடா விற்றுருக்கோம்.
பரவாயில்ல, சூப்பர். ஆ, இது எப்படி எப்படி எழுப்புனியா? எப்படி எழுப்புனியா?
ஆமாம் தா ஆமாம் கை வளர்ப்பு தானே.
ஆ, தம்பி எலும்பு தம்பி எலும்பு எலும்பா.
நம்ம சொன்ன அது மாதிரி எஞ்சி கொடுமுண்ணே. ஆமாம், அதெல்லாம் எமிச்சு கூப்பிட்டா வந்துருமுண்ணே. ரெண்டு குட்டியுமே கூப்பிட்டா வந்துடும். ரெண்டுமே ஒன்று தான். இது வந்து ஃபர்ஸ்ட் பிறந்து ரெண்டாவது பிறந்தேனே. ஆ நான் குட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன், மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் நான் ரெண்டு குட்டியுமே. ஆமாம், முட்டு முட்டு கடைக்குண்ணே.
ஆ, முட்டுக்கடாய் வளர்த்தது.
ஆமாம், வளர்த்து செல்லமாக வளர்த்து இப்போ வீட்டில் வச்சிருக்கேனே.
முட்டுக்குன்னா கொம்பு இது ஒண்ணு உருவலையா இல்லையா? உருவிக்கலாம்.
ஆமாம், இதுக்கு மட்டும் உருவனே. இதுக்கு மழை மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, அதெல்லாம் அதான் உருவனே.
ஆ,
இது வந்து மழை முடிஞ்ச அப்புறம் உருவனா உருவிட்டேனே. உருவ முடியாது, உருவனா குட்டி உணத்துக்கு ஆகாதுண்ணே.
ஓ, ரொம்ப பெருசாயிட்டு
ஆமாம், பெருசாயிட்டு கொம்பு வந்து கல் மரம் ஆயிடுச்சுண்ணே, உணத்துக்கு ஆகாதுண்ணே. அவனு உருவக்கூடாதுன்னு இப்படியே விட்டுறணும்.
அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான் ஆயிக்குமா.
எவ்வளவு சொல்றீங்க?
அண்ணே அறுபது ரூபா சொல்லி ஐம்பத்தஞ்சுனா ஃபைனலாக கொடுத்துலாண்ணே.
ஆ, எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு கோவில்பட்டி சுப்பிரமணியபுரண்ணே.
வியாபாரியா இல்ல விவசாயியா? நீங்க நீங்க சொந்தமா வளர்த்த கிடா தான்.
ஆ இல்லைண்ணே, விவசாயி தானே, சொந்தமாக வளர்த்த கடைண்ணே.
எத்தனை கிடா வளர்த்தீங்க?
ரெண்டு கடை தானே வளர்த்தோம்.
கடைசி வாரத்துல கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
கொஞ்சம் முன்னால வித்துருக்கலாம்ல.
அண்ணே போன வாரம் கொண்டு வந்தோம்ண்ணே.
ஆ,
போன வாரம் குட்டிக்கு விலை இல்லைண்ணே.
அதுக்கு மேல குவிஞ்சிட்டு.
ஆமாம், குட்டிக்கு துப்புரவு விலை கிடையாது.
ஆ,
போன சந்தையும் ரெண்டு சந்தையும் தொடர்ந்து மூணு சந்தையும் வெள்ளாடிக்கு தான் விலை, செம்மரேட்டுக்கு விலை கிடையாதுண்ணே. இந்த வருஷம் அவ்வளோதானே, இன்னும் அடுத்த வருஷம் தான் பார்க்கணும்.
அப்ப இதை என்ன பண்ணுவீங்க இனிமே? அடுத்தால என்ன பிளான்?
இல்லை நான் கொண்டு போய் நான் வீட்டை வளர்ப்போம்ண்ணே. இந்த அடுத்த இன்னொரு பண்டிகை ஒன்று வருதுண்ணே, ஓனா வருதுண்ணே. அது முடிஞ்சா பாப்பாலாம் வீட்டில் அம்மாட்டு இருக்கட்டும்ண்ணே. என்ன இல்லை பொதுவாக என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு லாபம் இருக்கணும், எங்களுக்கு லாபம் இருக்கணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு நட்ட பொண்ணுங்க நானே அறுபது எழுபதுக்கு மேலே தானே கறி வேணும்ண்ணே. ஆமா, ரெண்டு நாட்டு கடை கறி நல்லா இறுகி போய் தானே இருக்கு.
சேர்த்துனா
ஆமா ஆமா, கை வளர்ப்பு தானே.
எப்படி வளர்த்தீங்க? வீட்டுல கை வளர்ப்புல வளர்த்தீங்களா இல்ல தோட்டம்?
மேய்க்க போவோம் காலைல அஞ்சு மணிக்கு பத்திட்டு போவோம்ண்ணே.
ஆ,
பத்திட்டு போயிட்டு காலையில பத்து மணிக்கு பத்திட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு. ஆமா, பத்திட்டு போயிட்டு திரும்ப சாயங்காலம் மூணு மணிக்கு பத்துவோம்.
திரும்ப நைட்டு எட்டு மணிக்கு கிட்ட பறிச்சுட்டு வருவானே. வரும்போது தண்ணி இற இதானே, வேற மற்ற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது கத்திரிக்காய் கத்திரிக்காய் ரெண்டு ஒன்று ரெண்டு போடுவான். சோத்து கத்திரிக்காய் ஆமாம், காய்கறியில் போடுவானே.
காய்கறிகள்.
வீட்டில் வெட்டுற அந்த காய்கறியில் கொஞ்சம் போடுவான்.
வேற என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
நான் வெல்டிங் வேலை பார்க்கணே, வெல்டருண்ணே.
அது போக இது என்ன இனி வருங்காலத்தை என்ன பண்ணலாம் ஐடியா?
ஆமாம், அதான் சைடில் இதுண்ணே.
நிறைய பெரிய அளவுல பண்ணலாம்னு ஆசை இருக்கா எப்படி?
ஆமாண்ணே, கண்டிப்பாக இன்னும் நிறைய ஆடு வாங்கி வளர்க்கணும் ஒரு ஆசை இருக்குண்ணே.
இந்த ட்ரிப்பு வியாபாரத்தை தோல்வி அடைஞ்சிட்டேடா, விற்பனையில தோல்வி அடைஞ்சிட்டேடா.
ஆமாண்ணே, அண்ணே அது சகஜம் தானே. நான் விட்டு ஜெயிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ணுவேன், பெருசா நட்டமாகும். ஒரு ட்ரிப் தோல்வி சந்திக்கணும், அதுக்கு மேல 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 தான் நம்ம பெருசா பண்ண முடியும்.
ரெண்டுமே கை வளர்ப்பு கிடையாதுண்ணா.
கை வளர்ப்பு தான்.
ஏய் ஏய் எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
கோயில்பட்டி தான். ரெண்டு கொண்டு வந்திருக்கேன்.
எவ்வளவு சொல்றீங்க?
அறுபது சொல்றேன்.
முப்பது முப்பது.
ஆமா
ஆ மதிப்பு சரிதானா கூடுதலா?
சரிதான். ஆனா பதினேழு ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ரெண்டுமே ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
கொடுத்துரு. வாங்கின இதே சந்தையில வாங்கினதான்.
எவ்வளவு ரூபால வாங்குனீங்க?
ஜோடி பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஒரு ஐம்பது ரூபாய் வித்துடலாம்.
ஆமா, ஒரு வருஷம் வளர்த்துருக்கேன்.
எவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்க? பன்னிரெண்டு மாசம்.
ஆமா,
எப்படி வளர்த்தீங்க? வளர்ப்பு கை வளர்ப்பா என்ன?
மேய்ச்சலுக்கு போகும், கையில பிரியமா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். எனக்கு நேர போக்கு. ஆமா
கடைசி பக்ரீத் சந்தை எதிர்பார்த்து வந்தீங்களா?
ஆமா ஆமா.
நினைச்ச மாதிரி அமைஞ்சா என்ன யாது?
இன்னைக்கு சந்தை ஒன்றும் அமையல. கேட்கறது அவங்க வந்து அடிமட்டமா தான் கேட்கறாங்க, வரல.
நினைச்ச வேலை வரல.
அதனால இது நான் பிரியமா வளர்க்கறதுனால கொண்டு போய் மறுபடியும் நான் பாட்டு வளர்த்துக்கிட்டு இருப்பேன். அவ்வளவுதான். இது விற்கணும்னு இல்லை, இது நான் பிரியப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
உங்க பின்னாலே வந்துருமா அழகா பாசமா?
அதெல்லாம் அழகா வரும்.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க மொத்தம்?
ரெண்டு குட்டி தான் வளர்க்குறேன். மூணு குட்டி வளர்த்தேன்.
ஆ
வீட்லயே ஒரு குட்டி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருச்சு.
ஒரு குட்டி.
ஒரு குட்டி போயிருச்சு.
ஆ
அது கொஞ்சம் ஏதோ பார்க்கலாம் தூக்கலா இருக்கும். ஆனா இதுதான் சரி சந்தை கொண்டு போகாம
அதே மாதிரி இதை விற்க முடியலையா? ஏன் என்ன காரணம்? இதே வித்துருக்க
அந்த ஒண்ணு தான் கேட்டாங்க, சரின்னு கொடுத்தாச்சு. இது சரி சந்தை கொண்டு போயிருமேன்னு வந்தேன். இங்க சந்தை வந்து சம்பளம் இருக்கு, சம்பளம் ஆயிட்டு.
சம்பளம் ஆயிட்டு கடைசி சந்தை ஏமாற்றம் ஆயிட்டு.
ஆமா, ஏமாற்றமாயிருக்கு.
முன்னாலே வித்துருவோம். அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே வித்துடணுமா?
என்னைக்குமே சந்தைக்கு வர்றது கிடையாது.
ஆ
சந்தைக்கு வர மாட்டேன். ஏற்கனவே தெருவிலே வித்துருவேன்.
ஆ
இந்த இடம் தான் சந்தைக்கு புதுசா வந்திருக்கிறேன். ஆமா, இல்லாட்ட என் குட்டியை தேடி வருவாங்க.
உங்களுக்குன்னு ஒரு குரூப் உண்டு.
உண்டு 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 வரும்.
ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா?
பேரா இதுக்கு பேரு டான்.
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 ஆ டான்னா ஏன் வச்சீங்க டான்னு?
ஆமா, டான்.
என்ன என்ன காரணம் டான் வச்சிருக்கீங்க?
இதுதான் லீடர் சண்டியர்.
அப்படியா?
எந்த கடாயும் அடிக்கும்.
உண்மையில சண்டி இருந்தானா பந்தயத்துக்கு அடிக்குமா?
ஆமா, அடி எந்த கடாயினாலும் அடிக்கும். பெண் வாங்காது, பெண் வாங்காது.
அப்படியா? அதுக்கு வேறு வைக்கல.
அது பேர் வைக்கல.
மதுரையில எந்த ஊரு?
அழகர் கோயில்.
ஓகே, வியாபாரியா இல்லைன்னா நீங்க சம்சாரி தான்?
நாங்கள் சம்சாரி தான்,
இது சொந்த குட்டி தானே? நீங்க வளர்த்த குட்டிகள்.
சொந்தம் வளர்த்த விட்டு.
எந்த ஊர்ல வாங்குனீங்க இது?
இது இங்கே எட்டையாபுரத்தில்
எட்டாயிரத்துல வாங்க. வாங்க மச்சல எவ்வளவு ரேட்டு? ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஒரு குட்டி ஆறாயிரத்து.
இப்ப எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
இப்போ சோடி அறுபது ரூபா சொல்கிறேன்.
ஜோடி அறுபது. ஒரு குட்டி முப்பது ரூபா சொல்றீங்க.
இல்லை இல்லை, மூணு குட்டி அறுபது ரூபா சொல்கிறேன்.
மூணு குட்டி தான் அறுபது ரூபா. ஒரு குட்டி இருபதாயிரம்.
ஆமாம், இருபதாயிரம்.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
பதினெட்டு ஐநூறுரூவா கொடுத்துருவேன்.
பதினெட்டு ரூபா எதிர்பார்க்கீங்க. வயசுல எப்படி எல்லாத்தையும் பல்லு போடல, இளங்குட்டி தான்.
பல்லு போட பல்லு போடலை பல்லு போடலை. ஏழை கேட்ட முன்னாடி கேட்டாங்க பதினெட்டு ரூபா கேட்டாங்க, நாங்கள் கொடுக்காம போட்டோம்.
கேள்விகள் எப்படி இருக்கு? இப்போ நேராம யாரும் கேட்கல, கேள்விகள் இல்லை.
இப்போ யார் கேட்கல. இல்லை, அடுத்த ஊருக்கு தான் ஏற்றி வைப்போம்.
அப்ப என்ன பண்ணலாம்? இன்னும் அடுத்த ஐடியா
அண்ணாச்சி தென்காசி மாட்டம் அண்ணாச்சி.
பனவடலி சத்திரம் குட்டி வாங்கியிருக்கியா?
ஆ அஞ்சு குட்டி அண்ணாச்சி.
வாங்கினா இப்படிதான் வாங்கணும்னா.
ஆமா அண்ணாச்சி, நல்லா கால் தாக்கு, உடல் தாக்கு நல்லா குட்டியை. ஆமா, நல்லா மோக அம்சம்.
இது எதுக்காக? பக்ரீத்துக்கா? எதுக்கு?
வ- வளர்ப்பு தான் அண்ணாச்சி. ஒரு ஆறு மாசம் வளர்த்து வைக்க.
எவ்வளவு சொன்னாங்க ஒவ்வொரு குட்டியும்?
குட்டி பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. இது ஒரு குட்டி ஒன்று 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 பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி முடிஞ்சது கடைசியில
ஒன்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம் ஒவ்வொரு குட்டியும். ஒன்பதாயிரம் அண்ணாச்சி, ஒன்பதாயிரம்.
எல்லாம் சேர்த்து.
ஆ நாற்பத்தஞ்சு ரூபா அஞ்சு குட்டியிலும் அந்த பரவாயில்ல. அஞ்சு நல்ல குட்டி நல்ல விலை நினைச்சு இன்னைக்கு.
அப்படி சரி, இளைஞரா இருக்கல இந்த தொழில் எப்படி
ஒரு இன்ட்ரெஸ்ட் நினைச்சு எடுத்து பார்க்கறாங்க. எட்டையாயிரம் குட்டிக்கு ஃபேமஸ். எட்டாயிரம் நினைச்சு குட்டி செம்பரிக்கு சைஸ் பார்த்தா வாங்கிடுவோம் குட்டி நாங்கள் வளர்க்குறது. இதுதான் சைஸ் நல்லா.
ஒரு ஆறு மாசம் கழிச்சு இது எப்படி போகும் ரேட்டு?
ஆறு மாதம் நினைச்சு வளர்க்க பொறுத்து நினைச்சு நமக்கு.
என்ன தீவனம் எல்லாம் கொடுப்பீங்க? எப்படி கொடு?
தீவனம் அவத்திக்கிற நமக்கு கடலை புண்ணாக்கு இருக்கு. ஆமா, சீரை புட்டு இருக்கு, அரிசி, மக்காச்சோளம் இதான் ஏற மாட்டுக்கு அந்த ஆட்டுக்குட்டிக்கு.
அப்படியா? வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
வீட்டுக்கு ஒரு பத்து குட்டி வீட்டில் ஓட்டுறோம் நாங்கள்.
இது ஒரு அஞ்சா பதினஞ்சு.
ஆ ஆமாண்ணே, ஆமாம்.
வருஷம் வருஷம் எத்தனை வளர்ப்பீங்க?
வருஷம் வருஷம் ஒரு இருபது ஜோடி வளர்ப்போம் எப்படியும்.
இருபது ஜோடி உங்களுக்கு.
ஆமாம், சந்தை எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எங்களுக்கு கொஞ்சம் குட்டியை.
அப்படியா?
ஆமாம், ஜோடி இருபத்தஞ்சு ரூபா நாங்கள் பதினெட்டு ரூபா தான் வாங்கியிருக்கோம்.
கடைசியில பதினெட்டு.
ஆமாம் ஆமாண்ணாஜி, ஆ பரவாயில்ல.
ஒரு குட்டி ஒன்பது ரூபா தான். அப்ப விலை பரவாயில்ல.
நாங்க திருமணத்துல இருந்து செலவோட பக்கம் சல்ப பிள்ளையார் இருந்து வரோம்.
மதுரை, மதுரையில இருந்து எட்டாயிரத்தை நம்பி வந்திருக்கீங்களா?
மதுரை மதுரையில இருந்து எட்டாயிரத்துக்கு கிடா கொண்டு வந்து விற்கிறதுக்கு எனக்கு வந்துச்சுன்னு கேட்கறதுக்கு ஆள் திருப்பி போறோம் மதுரைக்கு.
ஏன்
கேட்கறதுக்கு ஆள் எட்டாயிரத்துல ஏன் கிடா வந்துச்சுன்னு கூட கேட்கறதுக்கு
எல்லாரும் வாங்கிட்டாங்களோ? பக்ரீத்துக்கு ஃபுல்லா வாங்கிட்டாங்களோ?
ஓ என்னன்னு தெரியல. நாங்க அங்கிருந்து எட்டாயிரம் நல்லா விற்குதுனாங்க, அதனால நாங்க நம்பிக்கை வந்தோம். கிடா வந்து யாருமே விலை கேட்கவே இல்லை. கிடா அதனால திருப்பி ஒரு கிடா இருபத்தஞ்சாயிரம் சொன்னோம்.
எவ்வளவு சொன்னீங்க ஒரு கிடா?
அது யாருமே கேட்கறதுக்கு கிடாவை கேட்கவே இல்லை. எங்க கிட்ட விலை சொல்றது
இது காது கட்ட காதா இருக்கா?
அது பிறவுலயே வந்ததுன்னு.
மொழிக்காது.
ஆ மொழி குறுமொழி.
பக்ரீத் ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஆ பரவாயில்ல, கொடுக்கலாம் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடுக்கலாம்.
ஆ கிடா ஒன்று முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு கிலோ வருமணே.
காலையில திருமங்கலம் சந்தை போனீங்களா?
ஆ திருமணம் சந்தையை பார்த்துட்டு தான் அங்கே வந்தோம்.
அங்க எப்படி இருந்து?
அங்கே பரவாயில்ல வித்துச்சு. அங்கே நான் எட்டு கிடா கொடுத்தோம், விற்காததான் அங்கே ஏற்றி வந்தோம் ரெண்டு கிடாயை.
இனிமே எந்த சந்தைக்கு போவோம்? இல்லாட்டி இது அடுத்து
இல்லை நீ வீட்டில் போய் பட்டியல விட்டுருவோம். பட்டியல.
பக்ரீத் முடிஞ்ச உடனே விற்க முடியுமா? ரேட்டு குறையும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆமா குறையத்தான் செய்ய, அதுக்கு தான் வித்துடலாம்னு பார்த்தேன். எங்களுக்கு இழுவ இல்லை.
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கா கிடாயெல்லாம்?
ஆமா, வடாரை கொண்டு போறோம். தென்காசி மாவட்டம் வடாரை.
இருபது இடம் எனக்கு
இருபது கிடா எனக்குன்னா ஒன்னொன்னு பெரிய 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 கிடாயெல்லாம் இருக்கு.
எல்லாம் முரட்டு முரட்டு கடாய் தான்.
ஆக்சுவலி நாங்க பிடிக்கிறது ஃபுல்லாமே வெள்ளாடா தான் இருக்கும், செம்பிளி இருக்காது. இதெல்லாம் நாலரை அடி நாலரை அடி இருக்கும், அது அஞ்சு அடி குட்டி இருக்கும். எல்லாமே பரும்பரும் கடை, ஹைட்டை தான் பார்ப்பாங்க எங்க ஊர்ல.
சந்தையில உள்ள சந்தையில உள்ள பெருசு எல்லாம் பறக்கிட்டீங்க.
ஆமா ஆமா
பறக்கத்தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
ஆமா,
இன்னைக்கு
காலையில இருந்து இது வரைக்கும் எட்டு வண்டி போயிருக்கு. இது ஒன்பதாவது வண்டி, அங்க நிக்கிறது பத்தாவது வண்டி.
கடைசி சந்தையில இன்னைக்கு எப்படி இருந்துச்சா ஏதாவது?
இன்னும்
இல்ல இன்னும் இருக்கலாம், இன்னும் விடிய காலம் வரை இருக்கலாம்.
ஓ, வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, இன்னும் வந்துகிட்டே இருக்கும், இன்னும் வாங்கிட்டே தான் இருப்போம். இன்னும் நைட் டயர் இருக்குல்ல, எங்களுக்கு ஒரு ரூபா டயர் இருக்கு, நாங்கள் வாங்கிட்டே இருப்போம்.
விடிய விடிய நாள் இருந்து வருது. வெள்ளாடப்பெல்லாம் தூக்கி வடாரைக்கு தான் அனுப்பணும்னு வேற எந்த ஊருக்கும் போகாது.
ஓ, இன்னொன்னு வந்துகிட்டே இருக்கா?
ஆமா,
இது வடகரைக்கு தானா?
ஆமா, வடை தான்
இருபத்தி ரெண்டு அப்படியே நல்லா ஜம்முன்னு இருக்கும் வெள்ளை கலரு.
ரேட்டை திறந்து அதோட லுக்கு தெரியும், இந்த கிடாவோட லுக்கு எப்படி இருக்குன்னா பயங்கரமா இருக்குண்ணா.
இந்த கடை.
பாருங்களேன் கடா பாருங்களேன் எப்படி ஒட்டகம் மாதிரி நிக்குன்னு.
ஜாமுன்னு போட்டாச்சு. ஆனா அந்த பெரிய கடை எவ்வளவு ஆனது? பெருசு
ஆமா, அவங்க சொன்ன விலை வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க, அவங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
உள்ள ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கடை சொல்லிட்டே இருக்காரா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்களுக்கு தான் முடியும். அதுவும்.
கொஞ்சம் லேட்டாகி முடியும், உங்களுக்கு தான் தருவாரு.
முடியும் முடியும் முடியும். நாற்பது ரூபா நாள் வாங்கத்தாத,
அதை வாங்கிட்டா போவீங்க.
வாங்கிட்டு தான் போகத்தான்.
மதுரைக்கு
எதுக்காக போகுது இது?
பக்ரீத்துக்கு இல்லைண்ணே, முட்டுக்கு வாங்கி கொண்டு போறோம்ண்ணே.
ஆட்டுக்கா?
ஆட்டுக்கு இல்லைண்ணே, வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புனா ரொம்ப பெருசாயிட்டா. இதேவே இன்னும் வளர்த்து
இல்லைண்ணே, போன வருஷத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம்ண்ணே. எனக்காண்டி ஐயா இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காருண்ணே. போன வருஷம் நாலு புல்லு, இப்ப எல்லாம் கடப்பல்ல.
இது முட்டுக்கு ஆகுமா?
ஆகும்ண்ணே, நம்பிக்கை இருந்தா வளர்க்கலாம்ண்ணே. அண்ணே முப்பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க, இருபத்தெட்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கு. மனசுக்கு பிடிச்சிச்சு வாங்கிட்டான்.
மதுரையில எந்த ஒரு அட்ரஸ்? கரெக்டா?
மதுரை தெக்குவாசல்ண்ணே.
ஓகே, பந்தயங்கள்லாம் நிறைய வளர்க்கீங்களா இல்லையா?
இருக்குண்ணே, இருக்கு, நிறைய இருக்குண்ணே.
உங்க டீம் பேர் என்னது?
டீம் பேர்லாம் கிடையாதுண்ணே.
ஆ,
நல்ல நண்பர்கள் இருந்து யாரா சண்டை விடுவோம்ண்ணே.
அப்படியா?
அலாவுதீன்.
ஆ, அலாவுதீன் தெரியுமா?
அலாவுதீன். ஆ, அலாவுதீன் தான் தெரியும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும்.
புக்கடை அலாவுதீன் எல்லாருக்கும் தெரியுமா? எத்தனை கடை வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இன்னைக்கு ஒண்ணு நான் இது வாங்குறதுக்காண்டி தான் வந்தோம். எனக்கு மனசுக்கு பிடிச்ச நல்லா கொம்பு தோரணை, குறுங்காலு குறுங்கழுத்து, கடா கடா நிறைய பேர் வந்து பார்த்து போனாங்க.
இதை ஏன்
ஆனா வாங்குறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. ஆனா நம்மளுக்கு தைரியம் வந்துருச்சு.
இது பக்ரீத்துக்கா இல்லாட்டா முட்டுக்கா வளர்ப்புக்கா?
முட்டுக்குண்ணே, முட்டுக்கு முட்டுக்கு வளர்த்துட்டு அப்புறம் பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ, முட்டுக்குன்னு நினைச்சு கொம்பெல்லாம் உருவணுமே.
இது உரிய தானே இருக்கு.
அப்படியா? இது போதுமா? ஒண்ணும் இல்லையா?
இது போ உரு உரி போகும் ஆகும்ண்ணே.
மயிலம்பாடி முட்டுக்கு ஆகுமா?
இது கடம்பூருக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கடம்பூர் பெருநாளுக்கு பக்ரீத்துக்கா இவ்வளவு ஃபோர்ஸா சடம் முடாலும் அடிச்சு கிடந்து
கடம்பூர்லேருந்து திருநெல்வேலிக்கு போகுது. ஆமாம் ஆமாம், பக்ரீத்துக்காண்டி. ஆமாம், கடாய் பருங்கடாய் மிரளுதுல.
ஆ மிரண்டுட்டு போல்ட் இல்லைன்னா இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம்
என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, முப்பத்தி அஞ்சுக்கு பெருநாளுக்கு தான் போகுது.
ஆமாம், பெருநாள் தான். பேட்டை பேட்டை.
திருநெல்ல பேட்டைக்கு.
ஆமாம்,
நீங்க வியாபாரியா இல்ல விவசாயியா?
நான் விவசாயி.
விவசாயி தான். சொந்த தானே உங்களுக்கு? உங்களுக்கு எந்த ஊரு?
சொந்த எனக்கு கடம்பூர் சொந்த ஊர்.
எத்தனை கிலோ கறி இருக்குது?
இது முப்பத்தாறு கிலோ முப்பத்தேழு கிலோ இருக்கட்டும்.
அங்கே போட்டு தடம் மட்டும் அடிச்சு கிடந்தா அப்புறம் சவுண்ட் கேட்டு பயந்துட்டேன்.
கிடாய் மிரண்ட கிடாய். கா இது வந்து நாட்டு கிடாய்.
ஆட்டிலே கிடந்ததுன்னா வெளியே வந்து கிடையாது.
ஆமாம் ஆமாம், ஆட்டிலே கிடாய்.
என்ன இது?
ஆமாம், அது வந்து வெளியே வந்து மிரளத்தான் செய்யும். அது மொத்தமாக கூட்டோடய இருந்திருக்கும்ல, ஆட்டோடய இருந்திருக்குமா?
இதுக்கு போல்ட் போட்டுக்கணும்னா போல்ட் போட்டா கண்ட்ரோல் வரும்.
ஆமாம், போல்ட்டு போட்டு போல்ட்டு போட்டு கண்ட்ரோல் வராது. ஆட்டுக்கு ஆட்டு கடாய் வந்து போல்ட்டு போட மாட்டாங்க. சண்டை கடாய் தான் போல்ட்டு போடுவாங்க, பந்தய கடாய் தான் போடுவாங்க.
போட்டு போட மாட்டாங்க. ஓ, பந்தய கடாய் தான் போடுவாங்க. கொம்பு எவ்வளவு நீளமா இருக்கு அம்மா.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு எப்படி இருக்குண்ணா?